இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு கொலை மிரட்டல், இது ஒரு செய்தி. இன்னொரு செய்தி, இலங்கை நாடாளுமன்றத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் யாரை குறித்து பேசினாரோ அவர்களை அந்த ஊர் பொதுமக்கள் பிடித்து கொண்டு போய் காவல்துறை அதிகாரியிடம் கொடுத்திருக்கிறார்கள் என்கின்றது இன்னொரு செய்தி. காவல்துறை அதிகாரிகள் அந்த கைது செய்து வைத்திருக்கக்கூடியவரிடம் விசாரணைகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கின்றது இன்னொரு செய்தி. நிழல் உலக தாதாக்கள் வைத்தியர் அர்ஜுனாவிற்கு சிக்கலை உருவாக்குவதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள், வைத்தியருக்கு உண்மையிலே அது பெரும் சிக்கலை கொடுக்கும் என்கின்றது இன்னொரு செய்தி. இந்த நான்கு செய்திகளுமே இன்று பிரதான ஒரு களத்தை பிடித்திருக்கின்றது. உண்மையிலே இந்த நான்கு செய்திகளை மையப்படுத்திய தகவல்கள் என்ன என்பதை குறித்து நாம் அறிய வேண்டியதாக இருக்கின்றது. நேற்று நான் வெளியிட்டிருந்த காணொலியில் கூட குறிப்பிட்டிருந்தேன், வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்தில் தைரியமாக பலருடைய முகத்திரைகளை கிழிக்க ஆரம்பித்திருக்கின்றார். இது வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு பெரும் சிக்கலை உருவாக்கும் என்கின்ற ஒரு கருத்தை பதிவிட்டிருந்தேன். அதற்கு நமக்கு கருத்து பதிவிட்டிருந்த தோழர்கள் கூட, ஆமாம், வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தன்னை பற்றி கவலைப்படாமல் மக்கள் விடயத்தை மையப்படுத்தி கொண்டு அவர் தைரியமாக பேசக்கூடிய விடயங்கள் அவருக்கே பெரும் பாதகமாக மாறிவிடுமோ என்கின்ற பயம் எங்களுக்கு இருக்கிறது என்று ஒரு சிலர் நமக்கு கருத்துகளையும் பதிவிட்டிருக்கின்றார்கள். ஆனால் தற்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மையப்படுத்திய சில விடயங்களை குறித்து நாம் பார்க்க வேண்டியது இந்த காணொலியில் அவசியமான ஒன்றாகவே இருக்கின்றது. உண்மையிலே வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு கொலை மிரட்டல் வந்திருக்கிறதா அல்லது அது ஒரு திட்டமிட்டு பரப்பப்படுகின்ற ஒரு செய்தியா என்கின்ற கேள்விகள் மனதிற்குள் எழும்புகின்றன. அதை குறித்து நாம் ஆராய்வதற்கு முன்பாக எங்களுடைய இந்த வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய அனைத்து காணொலிகளும் உங்களை வந்தடைவதற்கான ஒரு களத்தை அது எட்டும். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இலங்கை அரசியல் களத்தில் இன்று பேசுபடு பொருளாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதர். அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு கருத்துகளும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. ஒரு வார்த்தை சொல்வார்கள், ஏதாவது ஒரு வார்த்தை வினையாற்றவில்லை என்றால் நீ அந்த வார்த்தைகளை நீ வெளியே சொல்லாதே என்பது முதியோர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஒரு பழமொழி என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எந்த வார்த்தையை எடுத்து வைக்கின்றார்களோ அவ அவைகள் அதிர்வலைகளை ஏற்படுத்துகின்றன. அப்படி என்றால் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய வார்த்தைக்கு வலுவிருக்கிறது என்பதை நாம் இங்கு புரிய வேண்டியதாக இருக்கிறது அல்லது நாம் தெரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது. நேற்று நாடாளுமன்றத்தில் மகளிர் தினத்தை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பேசிய பெரும்பாலான விடயங்கள் அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடியது என்பது மறுப்பதற்கு இல்லாத செய்தி.
தேசிய தலைவரை மையப்படுத்தியோ தேசிய தலைவர்களின் குழந்தைகளை மையப்படுத்தியோ நாடாளுமன்றத்தில் பேசுவது என்பது ஒரு ஏற்புடையதா என்பது கேள்விக்கணைகள். அல்லது பேசக்கூடியவர்களுக்கு எதிர்ப்புகளை கொடுக்கக்கூடிய களங்களை சிங்கள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஏற்படுத்துவது வாடிக்கை. ஆனால் துணிச்சலாக வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தேசிய தலைவரை மையப்படுத்தி பதிவிட்ட கருத்துகளும், அவருடைய மகனுக்கு நடந்த கொடூரத்தை மையப்படுத்தி அவர் எடுத்து வைத்த கருத்துகளும், சகோதரி இசைப்பிரியா அவர்களுக்கு நடந்த கொடூரங்களை மையப்படுத்தி அவர் எடுத்து வைத்த கருத்துகளும் உண்மையிலே தமிழன் என்கின்றதை அழுத்தமாக பதிவிட்டார் என்பதுதான் நிஜம். தனக்கு எந்தவிதமான சிக்கல்கள் வந்தாலும் பரவாயில்லை, நாம் நடந்த கொடூரங்களை இந்த மன்றத்தில் எடுத்து வைக்க வேண்டும் என்கின்ற விடயத்தில் மிக தெளிவாக வைத்தியருடைய பயணம் இருக்கிறது என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தி. அதே வைத்தியர் தன்னுடைய நாடாளுமன்ற பதவியை குறித்தும் பேசியிருந்தார். அதையெல்லாம் நான் நேற்று வெளியிட்ட காணொலியிலே குறிப்பிட்டிருந்தேன். அந்த காணொலியிலே வலையொலி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நண்பர் ஒருவரை மையப்படுத்திய கருத்துக்களை வைத்தியர் அர்ஜுனா அவர் பதிவிட்டிருந்தார். அப்படி பதிவிட்டிருந்த அந்த கருத்துக்களை நான் கேட்ட பொழுதே சில விடயங்களை குறித்து பேசியிருந்தேன். அதாவது ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய விடயங்களை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்து வைத்திருக்கிறார் என்கின்ற பொழுதே அது அவருக்கு ஒரு பெரிய சிக்கலை உருவாக்கும் என்கின்ற ஒரு களத்தை எடுத்து வைத்திருந்தேன். ஏறக்குறைய அப்படித்தான் பலரும் இப்பொழுது செய்திகளை பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு பல இடங்களிலிருந்து நெருக்கடிகளை ஒரு சிலர் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பதாக செய்திகள் வருகின்றன. எதற்காக வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒரு குறிப்பிட்ட வலையொலி நடத்தக்கூடியவரை மையப்படுத்திய செய்தியை எடுத்து வைத்தார்? அந்த வலையொலியில் என்ன விடயங்கள் பேசப்படுகின்றன, இவைகளை குறித்து நாம் பார்க்க வேண்டியதிருக்கின்றது. எனவே அந்த வலையொலிக்குள் நாம் சென்று பார்க்கின்ற பொழுது அந்த வலையொலியில் பெரும்பாலான காணொலிகள் மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய காணொலிகளாக இருக்கின்றன. ஒரு குறிப்பிட்ட வீட்டிற்கு செல்கின்றார்கள் அல்லது ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு செல்கின்றார்கள். அந்த மக்கள் படுகின்ற இன்னல்களை மையப்படுத்திய செய்திகளை தொகுத்து அதற்கு அந்த மக்களுக்கு உதவி செய்வதற்காக நீங்கள் உதவ வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்கின்றார்கள். அந்த கோரிக்கையின் அடிப்படையில் இவர்கள் சார்பாக அந்த மக்களுக்கு உதவி செய்வதாக அந்த பெரும்பாலான காணொலிகள் இருக்கின்றன. ஆனால் வைத்தியர் அர்ஜுனா குறிப்பிட்ட சம்பவத்தை மையப்படுத்திய காணொலியையும் நாம் பார்த்தோம். அப்படி பார்க்கின்ற பொழுது இவர்கள் ஒரு வீட்டிற்குள் செல்கின்றார்கள். அந்த வலையொலியை நடத்தக்கூடியவர்கள் ஒரு வீட்டிற்குள் செல்கின்றார்கள். அங்கு ஒரு தாயார் அவர்களை வரவேற்கின்றார். வரவேற்கின்ற பொழுது உங்களிடம் நாங்கள் பேட்டி எடுப்பதற்கு சரியாக இருக்காது, உங்களுடைய மகள் வெளியே வர வேண்டும், அவளை வைத்து பேட்டி எடுத்தால்தான் நிதி சரியாக வரும் என்று குறிப்பிடுகின்றார்கள். அந்த பெண்ணிற்கு அதற்கு விருப்பமில்லை. காரணம், தன் தான் தன்மானம் என்கின்ற ஒரு உணர்வு அவளிடம் இருந்திருக்கிறது என்பதை நாம் இங்கு பார்க்க வேண்டியதிருக்கின்றது.
அந்த சகோதரி அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விடுகிறார். உடனடியாக இவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், அவர்கள் என்ன பெரிய ஐஸ்வர்ய ராயா, நாங்கள் எத்தனையோ பேருக்கு இடமோ பேட்டி எடுத்திருக்கிறோம், எத்தனை பேரிடமும் நாங்கள் அருகில் அமர்ந்து பேசியிருக்கின்றோம், அவர்களை எல்லாம் நாங்கள் சகோதர சகோதரிகளாகத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட சூழலில் இவர் மட்டும் என்ன பெரிய இதுபோன்று நடந்து கொள்கிறார் என்கின்ற ஒரு கருத்தை பதிவிடுகின்றார்கள். அந்த சகோதரி வருவதற்கு மறுப்பு தெரிவித்து விடுகின்றார். இதன் பின்னணியில் என்ன இருக்கிறது என்பதுதான் கேள்வி. இவர்களை பொறுத்த மட்டில் இவர்கள் எடுக்கக்கூடிய காணொலிகளில் பெரும்பாலானவை மக்களிடம் அவர்கள் விருப்பத்திற்கு மாறாக இவர்கள் எடுக்கிறார்கள் என்பதாகத்தான் அந்த காணொலியை நாம் பார்க்கின்ற பொழுது நம்மால் புரிய முடிகின்றது. ஒருவேளை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அதைத்தான் அங்கு முதன்மைப்படுத்தி நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கக்கூடும். அந்த காணொலியை பார்க்கின்ற பொழுது விருப்பமில்லாத ஒரு பெண்ணிடம் இவர்கள் கண்டிப்பாக எங்களுடைய வலையொலிக்கு நீங்கள் வந்துதான் தீர வேண்டும், நீங்கள் அதற்கான பேட்டிகளை கொடுத்துதான் தீர வேண்டும் என்று வற்புறுத்துகிறார்கள் என்பதை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறார். இந்த நாடாளுமன்றத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பேசியதற்கு எதிர்ப்பாக அவர்கள் ஒரு வலையொலியில் அந்த ஒரு காணொலியையும் பதிவிடுகின்றார்கள். நாங்கள் மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில்தான் எங்களுடைய பயணம் இருக்கின்றது. நாங்கள் தொகுத்து வழங்கக்கூடிய எல்லா காணொலிகளிலும் எந்தவித அதை வெட்டி எடுக்கக்கூடிய எதுவும் இல்லாமல் எப்படி நடைபெறுகின்றதோ அதை அப்படியே நாங்கள் அதை மக்களுக்கு கொண்டு சேர்க்கிறோம். நாங்கள் மக்களுக்கு உதவிதான் செய்து கொண்டிருக்கிறோம். எங்கள் மீது ஒரு வீண் பழியை சுமத்தி விட்டார்கள் என்ற கருத்தை அவர்கள் பதிவிட்டிருக்கின்றார்கள். இந்த சூழலில் எந்த சகோதரியினால் பிரச்சனை உருவானதோ அந்த சகோதரியை மீண்டும் சந்திப்பதற்கு அந்த வலையொலியை நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர்கள் சென்றிருக்கின்றார். அப்படி சென்ற பொழுது அங்கு இருக்கக்கூடிய மக்கள் அவர்களை பிடித்து காவல்துறை அதிகாரியிடம் ஒப்படைத்திருக்கின்றார்கள். மக்கள் அவர்களை பிடித்து காவல்துறை அதிகாரியிடம் ஒப்படைக்கிறார்கள் என்கின்ற பொழுது அதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது. அந்த பிரச்சனையை தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அதை வெளியே சொல்லாத அளவிற்கு மறைமுகமாக அது சார்ந்த கருத்துக்களை அவர் அந்த நாடாளுமன்றத்தில் பதிவிட்டிருக்கிறார் என்பதாகத்தான் நாம் யூகிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. தற்பொழுது வைத்தியர் அர்ஜுனாவிற்கு கொலை மிரட்டல் என்கின்ற ஒரு செய்தி. இது உண்மையிலே வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு கொலை மிரட்டல் நடைபெறுவதற்கான ஒரு களத்தை கொண்டதாக அமைந்திருக்கிறதா என்றால் இது கேள்விக்கணையாக இருக்கின்றன. வைத்தியர் அர்ஜுனாவை பொறுத்த மட்டில் தற்பொழுது மக்கள் சார்ந்த விடயங்களை மையப்படுத்திய கருத்துக்களை அவர் பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றார். அப்படி பதிவிடுகின்ற இந்த கருத்துகள் மக்கள் மன்ற, அதாவது அரசியல்வாதிகள் மற்ற மன்றத்திலும் மற்றவர்களிடத்திலும் இது பெரிய தாக்குதலை ஏற்படுத்துகிறது. எனவே வைத்தியர் அர்ஜுனாவை நாம் இதுபோன்று மக்கள் விடயங்களை பேசுவதற்கு நாம் அனுமதித்து விட்டால் நாம் சார்ந்த விடயங்களுக்கு செயல் வடிவம் செய்வதற்கு முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுவிடும் என்கின்ற ஒரு கருத்துகளும் வந்து கொண்டிருக்கின்றன. அதே வேளையில் வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்திருக்கக்கூடிய நிழல் உலக தாதாக்களை மையப்படுத்திய விடயம் அதுதான் வைத்தியர் அர்ஜுனாவிற்கு இப்பொழுது நெருக்கடியை கொடுக்கிறதா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. இலங்கையை பொறுத்த மட்டில் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வடக்கு கிழக்கு பகுதியில் போதை சார்ந்த விடயங்கள் உயர்வான ஒரு களத்தை எட்டுவதற்கான ஒரு சூழல் உருவானது. அதுவும் குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கே, மஹிந்த ராஜபக்சா போன்றவர்களெல்லாம் ஆட்சி பீடத்தில் இருந்த பொழுது வடக்கு கிழக்கு பகுதியை இளைஞர்களை ஒட்டுமொத்தமாக போதைக்குள் சிக்க வைக்கக்கூடிய நிகழ்வுகளை எடுத்தார்கள். அதில் குறிப்பாக கஞ்சா போன்ற பொருட்கள் கடல் வழியாக இலங்கைக்குள் கொண்டு வரப்பட்டன. மற்ற பொருட்கள் மாத்திரைகள் மற்றும் வீரியம் சார்ந்த மற்ற போதைப் பொருட்கள் தென்னிலங்கையிலிருந்து வடக்கு கிழக்கு பகுதிக்கு அவைகள் மாற்றம் அதை கொண்டு வரப்பட்டது. எனவே ஒட்டுமொத்தமாக வடக்கு கிழக்கு பகுதியை ஒரு போதையின் அடிமைகளாக கொண்டு செல்லக்கூடிய களங்கள் உருவாக்கப்பட்டன. இதன் பின்னணியில் பலர் இருக்கிறார்கள் என்பதையும் பலர் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது. இதே வேளையில் வாள்களை எடுத்து கொண்டு வந்து மக்களுடைய பொது இடங்களில் மக்களை மிரட்டி பணங்களை பறிப்பது, திருடுவது போன்ற விடயங்களும் அரங்கேறிக் கொண்டு இருந்தன. இவைகள் அனைத்தையுமே எதிர்த்து வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்தில் கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றார். இதனால் காவல்துறை அதிகாரிகள் நிழலுலக தாதாக்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற நிர்பந்தம் வந்து சேர்கின்றது. இது பெரும் சிக்கலை உருவாக்குகின்றது. இந்த சிக்கல் வைத்தியருக்கு எதிரான நிலைப்பாட்டை இந்த நிழலுலக தாதாக்கள் எடுப்பதற்கான ஒரு களத்தை கொண்டு வந்து நிறுத்துகிறது. இதுதான் வைத்தியருக்கு ஒரு பலரால் ஒரு கொலை மிரட்டல் விடக்கூடிய களங்களாக மாறி இருக்கிறதோ என்கின்ற ஐயப்பாடுகள் எழும்புகின்றன. வைத்தியர் அர்ஜுனாவை பொறுத்தமட்டில் மிக தெளிவாக இருக்கிறார். எவருக்கும் நான் அஞ்சேன், எடுத்த காரியத்தை முடிக்கக்கூடிய அந்த களம் வரை எவருக்கும் நான் அஞ்சேன் என்பதில் அவர் தெளிவாக இருக்கின்றார். இந்த சூழலில் தமிழ் கூறும் மக்கள் அல்லது தமிழை நேசிக்கக்கூடிய மக்கள், மக்களுக்காக போராடக்கூடிய யார் வந்தாலும் அவர்களுக்கான ஆதரவை கொடுக்க வேண்டும் என்பதுதான் பெரும்பாலானவர்கள் வைக்கக்கூடிய கருத்துகளாக இருக்கின்றன. அதையே நாமும் வழிமொழிகின்றோம். நன்றியுடன் இன்பா.